ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டர் டீ கேக் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறதுலாம் முட்டை 4 எடுத்துருக்கிறேன், 250 கிராம் மைதா, 250 கிராம் சர்க்கரை, 100 கிராம் பட்டர், 250 ml பால் எடுத்துருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முட்டையை 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையை சேர்த்து நல்லா வெள்ளை கலரில் வர அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். கலந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பைனாப்பிள் எசன்ஸ் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். முட்டை சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா முட்டை கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆகி நல்லா எப்படி வருது பாருங்கள். இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பாலை நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ணி வெண்ணெயும் அதில் போட்டு உருக்கி எடுத்துக்கலாம். பாலை சூடு பண்ணி எடுத்தாச்சு. பாலை சூடு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதோட பட்டர் கலந்துக்கலாம். பட்டரை பால் சூடான பாலோடு சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
முட்டையும் சர்க்கரையும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் அடித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பட்டரையும் மில்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து பேட்டரை ஊற்றிக்கலாம். இப்போ மோல்டில் ஊற்றிக்கலாம். டின்னில் ஊற்றியாச்சு. ஏர் பபிள்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம அதில் வச்சுக்கலாம். பபிள்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். 80 டிகிரியில் 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பேட்டரை வச்சுக்கலாம். வச்சுட்டு நான் ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். டீ கேக்கு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து பார்க்கலாம் வாங்க.
நம்ம டூத் பிக்கை வச்சு பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்குது. ஒட்டாமல் வந்துருந்துச்சுன்னா நம்ம கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு காட்டன் கிளாத் வச்சு ஒரு மணி நேரத்துக்கு பக்கமாக இது ஆறுற வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா இன்னும் சாஃப்டாக நல்லா இருக்கும்.
No.
நல்லா இருக்குதா?
Mother.